வணக்கம் விவசாய சொந்தங்களே, KMS agriculture ஃபார்மிலிருந்து சரவணன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து கொடகுருவை நட்டு இப்போது கிட்டத்தட்ட எல்லாருக்குமே வந்து கருது வர்ற ஸ்டேஜ் இது. கருது வந்துக்கிட்டு இருக்குது. சில பேருக்கு கொஞ்சம் கலப்பாக வரும். ஏன்னா கொஞ்சம் பின்னாடி ஒரு 10 நாள் ஒரு வாரம் பின்னாடி நட்டவங்களுக்கு கொஞ்சம் கருது வந்துருக்கும். சில பேருக்கு வந்து ஒத்தளிக்கிற ஸ்டேஜ், ஒத்தளிச்சிருக்காது, ஒத்தளிக்கிற ஸ்டேஜில். ஏன்னா சித்திரை முடிய போகுது. வைகாசியில் நம்ம அறுவடை வந்துடும். வைகாசி கடைசியில் அறுவடை வந்துடும். ஒத்தளிச்சதுக்கப்புறம் சர சரன்னு முத்த ஆரம்பிச்சிடும். அமாவாசை வருது, அதுலேருந்து உங்களுக்கு வளர்பிறையில் முத்த ஆரம்பிச்சிடும்னு சொல்லுவாங்க. இப்போ எதுக்கு இந்த டைம் நான் சொல்கிறேன்னா, ஜூன் 12ஆம் தேதி வழக்கமாக முன்னாடியெல்லாம் குருவைக்கு தண்ணி திறப்பாங்க. அந்த மாதிரி தண்ணி திறந்து நம்ம குருவை நடுற விவசாயிங்க ஆத்தண்ணியை வச்சு நடுறது. அதெல்லாம் நம்ம தாத்தா காலம் அப்பா காலத்தோடய முடிஞ்சு போயிடும் போல இருக்குது. இந்த நட போர் வச்சுருக்கவங்களே அடுத்த போகம் நட முடியாது போல இருக்குது. அவ்வளோ தண்ணி பிரச்சனையாக இருக்குது. மழையும் இல்லை, வெயில் ஓவராக இருக்குது. அதனால தான் இப்போது எந்த வருஷமும் இல்லாமல் இந்த டைமே வந்து கதிரில் வந்து பூச்சி தாக்குதல் அதிகமாக இருக்குது. கதிர்நாவாய் பூச்சிங்கிறது ஒன்று தாக்குதல் இருக்குது. இதெல்லாம் வந்து இந்த நெல் பழம், கதிர்நாவாய் பூச்சிங்கிறது, சாருணி பூச்சி, இந்த இதெல்லாம் வந்து மழை காலத்தில் பெரும்போகம்னு சொல்லுவாங்க, அப்போ தான் வரும். இப்போ வந்து நாங்கள் அந்த குருத்து பூச்சிக்கு வந்து எஸ்பிங்கிறது அடிக்கிறது அதோட உங்களுக்கு கிளியர் ஆகிடும். வேறு மருந்து செலவெல்லாம் ஒன்றும் இருக்காது. இப்போது சுத்தமாக மழையும் இல்லை, வெயில் ஓவர் வெயிலுங்கிறதுனால தான் இந்த நடை எல்லாருக்குமே செலவு அதிகமாக இருக்குது. நமக்கு செலவு கூட பண்ணப்போ நமக்கு ஒன்றும் விளைச்சல் பெருசாக மழை இல்லாததுனால ரொம்ப இருக்காதுன்னு அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே ரொம்ப கவலையில் இருக்காங்க. இந்த போகத்தை முடிக்கிறதே பெரிய சேலஞ்சாக இருக்குது. ஏன்னா நீர்மட்டம் ரொம்ப கீழே போயிட்டு டெல்டாவிலலாம் எல்லா ஏரியாவிலையும் இப்படி தான் இருக்குது, வெயில் ஓவராக இருக்கிறதுனால. அதனால் இப்போ இந்த கதிர் இந்த பாருங்கள், இந்த இந்த வந்துக்கிட்டு இருக்குது பார்த்தீங்களா, இது கலப்பு கதிர் வந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் ஒரு வாரத்தில் ஒத்தளிச்சிடும். கருது நல்லா வாலிப்பாக தான் நல்லா வந்துகிட்டு இருக்குது. ஏன்னா நாங்கள் செய்கிற நடைமுறைகள்லாம் நீங்களும் செஞ்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி தான் நல்லா வாங்கி பறிஞ்சிருக்கும். இந்த மாதிரி வந்துச்சுன்னா உங்களுக்கு நெல் விளைச்சல் ஓரளவு விட்டு கொடுக்காது, நல்லா வந்துடும், கவலைப்பட வேண்டியதில்லை. இப்போ இதில் வந்து கதிரில் வந்து உட்காந்து இந்த கதிர்நாவாய் பூச்சின்னு சொல்கிறது வந்து இது பண்ணிச்சுன்னா அது கதிர் வந்து சாவி கதிராக போயிடும். இந்த டைம் கொஞ்சம் கவனித்து நம்ம மருந்து எதுவும் அடிக்கலைன்னா பிரச்சனை ஆகிடும். அதுக்காக தான் நாங்கள் ஆல்வின் டாப் ப்ளஸ்ன்னு சொல்லி 500 கிராம், இது கொஞ்சம் விலை கூடாது, 1500 ரூவா 1600 ரூவா வரும். இன்னொன்று பெண்டல் ப்ளஸ்ஸு, அதுவும் 6 லிட்ரு தான். இது 6 லிட்ருங்கிறது பெண்டல் ப்ளஸ் 6 லிட்ரு, ஆல்வின் டாப் ப்ளஸ், இது ரெண்டுமே 6 6 லிட்ரு வந்து உங்களுக்கு ரெண்டு ரெண்டு ஏக்கருக்கு அடிக்கலாம். அந்த மாதிரி இதை இந்த இன்னொன்று வந்து இது அடிக்கிற டைம் வந்து நீங்கள் காலையிலேயே வந்து அடிக்கக்கூடாது. காலை டயத்தில் வந்து உங்களுக்கு இந்த நெல் வந்து அந்த வாய் விரிஞ்சிருக்கும்னு சொல்லுவாங்க. நெல் வந்து காலையில் பார்த்தீங்கன்னா காலை டயத்தில் அப்படியே மகரந்த சேர்க்கை நடைபெறும். அதனால் அந்த டைம் அடிச்சிங்கன்னா அது கொஞ்சம் நல்லா இருக்காதுன்னு சொல்லுவாங்க. மற்ற மருந்து நீங்கள் இதெல்லாம் எந்த டைம் வேணாலும் அடிச்சுக்கலாம். இந்த கதிர் வர்ற டயத்தில் வந்து நம்ம மருந்துன்னு அடிக்க போனோம்னா காலையில் நீங்கள் ஒரு 9 மணிக்கு மேலே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி இல்லாமல் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் தண்ணி கட்டிக்கலாம். தண்ணி இருந்துச்சுனாலும் சீராக கட்டிக்கலாம், ரொம்பவும் தண்ணி வச்சு அடிக்க வேண்டியதில்லை. இந்த மாதிரி கரெக்டாக இந்த டைம் மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா மருந்து அடிக்கிற ஆள் எத்தனை மணிக்கு தான் வராங்க, இது நீங்கள் டைம்லாம் வர சொல்கிறீங்கன்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா கதிர் வந்து அடிக்கிற மருந்துக்கு மட்டும்தான் நான் அந்த டைம் சொல்கிறேன். மற்ற மருந்து நீங்கள் எப்போ வேணாலும் அடிச்சுக்கலாம். அதனால் இந்த கதிர் கலப்பு கதிர் வர்றது இந்த மாதிரி டயத்தில் உள்ள ஸ்டேஜில் உள்ள விவசாயிகள் வந்து கண்டிப்பாக நீங்கள் இதை கவனிங்க. கவனித்து கண்டிப்பாக எல்லா வயல்லையுமே இந்த பிரச்சனை இருக்கும். இது டிபிஎஸ் பை தான். ஏஎஸ்டி பணம் நட்டுறவங்க எல்லாத்துக்கும் என்ன காரணம் அப்படின்னா கடுமையான வெயில்னால தான். உங்களுக்கு மழையே சுத்தமாக இல்லாத காரணத்தினால தான் இந்த மாதிரி வந்துக்கிட்டு இருக்குது. இது ஏற்கனவே ஒரு தடவை நாங்கள் இந்த எஸ்பி கொடுத்தோம். அதுக்கப்புறம் இப்போது இந்த கருது வர்ற ஸ்டேஜில் இந்த பிரச்சனை இருக்கிறதுனால தான் இப்போ இது அடிக்கிறோம். இல்லைன்னா இது அடிக்க வேண்டியதில்லை. நீங்கள் இது வந்து உங்கள் ஏரியாவில் வேறு மாவட்டத்துலேருந்து நிறையா மாவட்டத்துலேருந்தெல்லாம் பேசுகிறாங்க. அவங்க நாங்கள் சொல்கிற மருந்து அங்கே கிடைக்கலன்னா அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. அங்கே உள்ள மருந்து நீங்கள் ப்ரொப்பனபாஸோ ஏதோ ஒன்று இதுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தெரியும். இன்னொன்று உங்கள் ஏரியா அக்ரி, ஒவ்வொரு ஏரியாவிலையும் ஒரு அக்ரி இருப்பாங்க. அவங்களோட கான்டாக்ட் நம்பர் வாங்கி வச்சுட்டு அவங்களோட தொடர்பில் இருக்கிறது தான் நல்லது உங்களுக்கு. நீங்கள் கண்டவங்க சொல்கிறதையும் கேட்க வேண்டியதில்லை. உரக்கடைக்காரவங்க சொல்கிற உரக்கடையில் போய் நின்று உரக்கடைக்காரவங்களை கேட்டிங்கன்னா அவங்க 1க்கு 2 தான் சொல்லுவாங்க. அப்போங்க நீங்கள் வந்து வேறு வழி இல்லாமல் வாங்கி தான் ஆகணும். அதனால் நீங்கள் கான்டாக்ட் நம்பர் வச்சுக்கிட்டு அவங்கள முறையாக வந்து கன்சல்ட் பண்ணிக்கோங்க. இந்த கருது வர ஸ்டேஜ் ஆரம்ப ஸ்டேஜில் நீங்கள் இதை கவனிக்காமல் விட்டுட்டு அப்புறம் வந்து இது பண்ணதுக்கப்புறம் இப்போ எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல எனக்கு மருந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி போய் கேட்டிங்கன்னா இதுதான் சறுக்குன்னு சொல்லி ஏக்கருக்கு இப்போ நான் சொல்கிறது வந்து இப்போ 2 ஏக்கருக்குமே வந்து ஒரு 3000 ரூபா தான் செலவாகும். நீங்கள் அந்த மாதிரி போனீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 ஏக்கருக்கும் கிட்டத்தட்ட 7000 8000 செலவு பண்ணுற அளவுக்கு ஆகிடும். நீங்கள் செலவு கூட கூட பண்ண போக நமக்கு வந்து விளைச்சல் அப்படியே ஏறிக்கிட்டே போகிறது கிடையாது, ஆவரேஜாக வர்றது தான். அதனால் நீங்கள் செலவை ஓரளவு நம்ம குறைக்கணும்னு சொன்னால் நம்ம கரெக்டான ஸ்டேஜில் பார்த்து கரெக்டான நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு இப்போ இந்த 9 மணிக்கு மேலே அடிக்க ஆரம்பித்தோம்னாலும் நாங்கள் 3 ஸ்ப்ரேயரை வச்சு 3 பேர் அடிக்கிறாங்க. அதனால் நீங்கள் ரொம்ப வெயில் ஓவராக இருக்குது, வெயிலில் நாங்கள் மாட்டிகிட்டு அடிக்க முடியாதுன்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். 9:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம்னாலும் கரெக்டாக ஒரு 2 மணி நேரத்தில் அடிச்சிடலாம். 3 ஸ்ப்ரேயர் அடிக்கிறதுனால அந்த மாதிரி நீங்கள் 1க்கு 2 அந்த டைம் பார்த்து இது பண்ணிக்கோங்க. இந்த ஃபேண்ட்டு போட்டுருக்கிறது எதுக்காகனா உங்களுக்கு கதிர் இது பண்ணால் கதிர் வந்து சுனை ஏறி போயிருக்கிறதுனால வெட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மாதிரி ஃபேண்ட்டு போட்டிங்கன்னா கொஞ்சம் வெட்டாது, மருந்து அடிக்கிறவங்களுக்கும் சேஃப்டி, உடம்புல தண்டாது, சைடு எஃபெக்ட்லாம் வராது. அதனால் இந்த மாதிரி நடைமுறைகளை பின்பற்றி நாங்கள் நடவில் வந்து நாங்கள் செஞ்சதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஏக்கருக்கு 30 35 மூட்டைக்குலேருந்து 45 மூட்டை வரைக்கும் கண்டிப்பாக இருக்கலாம். நிறையா விவசாயிகள் வந்து ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. ஃபோனில் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு கிளியர் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த மாதிரி தொடர்ந்து நாற்று விடுறதுலேருந்து நடவு வரைக்கும் நிறையா வீடியோ போட்டிருக்கோம், பார்த்து ஃபாலோ பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.